அதை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார். லெபனானிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமான நிலையம், அந்த விமான நிலையத்தின் மீது அந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதிலையும் குறிப்பாக இந்த இஸ்ரேல் யுத்தத்தினுடைய ஈர்ப்பு மையம் என்று சொல்லப்படக்கூடிய இடம்தான் அந்த இடம். காரணம் என்ன, அவருடைய சொத்துக்களை சேதமாக்க துணிந்து விட்டது லெபனானிய குழு என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று ஐம்பத்தி ரெண்டாவது நாளாக பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது, பாலஸ்தீனத்தை ஒட்டிய சர்வதேச அளவில் உண்டான செய்திகள் என்ன என்பதை பற்றித்தான் இன்றைய தினமும் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் என்பது ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இத்தனை நாட்களாக ஒரு சிறிய பூமிக்குள் ஒரு பாரிய இராணுவ திரளே வந்து இறங்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அந்த யுத்தத்தை வென்றெடுக்க முடியாமல் இருக்கிறது. உலக வரலாற்றில் இருந்த இப்படியான சண்டைகள், பல முனை சண்டைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மூன்று மாதம் இரண்டு மாதங்கள் இறுதி யுத்தம் என்று நடத்துவார்கள். மூன்று மாதம் இரண்டு மாதங்களுக்குள்ளாக மொத்தமாக அடித்து நொறுக்கிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் காசாவினுடைய ஓரை பொறுத்தவரையில் அதை அவர்களால் அப்படி முடிக்க முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக மிலிட்ரி வார்ல மொத்தமாக அவர்கள் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இப்படியான நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினமும் காசாவுக்குள்ள பாரிய மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு மத்திய காசா, சென்ட்ரல் காசா, அதே போன்று சதன் காசா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஏழு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு கடுமையான யுத்தத்திற்கு மத்தியில் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய ஏழு டி நைன் வகையான புல்டோசர்கள் அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. நான்குக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகள் அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இந்த டி நைன் புல்டோசர்களை பொறுத்தவரையில் இருக்கிற புல்டோசர்கள்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லான புல்டோசர் என்று சொல்லுவார்கள். இதை அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களை அடித்து நொறுக்குவதற்கும் வீதிகளை ஒட்டச்சு நொறுக்கிறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு புல்டோசராக, அதுக்குன்னே இதை தயாரிக்கப்பட்ட ஒரு புல்டோசராக இருக்கிறது. அந்த வாகனங்கள் தான் தற்போது அழித்து நொறுக்கப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்தில் நான்குக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகளும் அழித்து நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இந்த செய்திகளுக்கு மத்தியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த மூன்று சோல்ஜர்ஸும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், சுதந்திர போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி கொண்டே வருகிறார்கள். தங்களுடைய நாட்டை மீட்டுக்கொள்ள, தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்ள, தங்களுடைய மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய பல செய்திகள் மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த காசா போர்ல பாலஸ்தீனத்துக்கு நடந்திருக்கக்கூடிய அழிவுகள், இழப்புகள் என்பது நமக்கு தினம்தோறும் கேட்கிற செய்திகளாக இருக்கிறது. அதே நேரத்தில் உலகத்துக்கு என்ன காட்சியை காட்டுறாங்கன்னா, இஸ்ரேல் அவங்க அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி தெரியுமா என்றெல்லாம் காட்டுகிறவர்களுக்கு இன்றைக்கும் சம்மட்டி அடியாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், காசாவினுடைய இந்த யுத்தத்திற்காக இதுவரைக்கும் இஸ்ரேல் நூறு பில்லியனுக்கு மேல் யுஎஸ் டாலர்களில் இழப்புகளை சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகள். அதாவது அங்கு இழக்கப்படுகிற வெப்பன்ஸுகள், அங்கே பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இவை இவற்றினுடைய செலவுகளை எல்லாம் கணக்கிட்டுத்தான் இதுவரைக்கும் நூறு பில்லியனுக்கு மேலான நஷ்டத்தை சந்தித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த நிமிடம் வரைக்கும் நடைபெற்று வருகிற யுத்தத்தில் அபிஷியலாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரமே இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். மீள பயன்படுத்த முடியாத அளவுக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அதை அழிப்பதற்கு பயன்படுத்திய யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஆயுதத்தை பொறுத்தவரையில் அந்த ஆயுதத்தினுடைய மொத்த செலவீனமே ஐநூற்றி எழுபது டாலர்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. இப்படி ஐநூற்றி எழுபது டாலர்களை கொண்ட ஒரு வெப்பனால மில்லியன் கணக்கு டாலர்கள் பெறுமதியான மெர்காவா டேங்குகளை அசால்ட்டா அடிச்சு தூக்கி அழிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான புள்ளியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு மத்தியில தான் இதுவரைக்கும் நாங்கள் நூறு பில்லியன் யூஎஸ் டாலர்களை இழந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதை உதாரணமாக நீங்க புரிந்து கொள்வதற்காக இலங்கையினுடைய மொத்த கடன், இதுவரைக்கும் இலங்கை சர்வதேச அளவிலே எடுத்திருக்கக்கூடிய மொத்த கடனே எவ்வளவுன்னா வெறும் அறுபத்தி எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர்கள். ஒரு நாடு எடுத்திருக்கிற கடனே இவ்வளவு. ஆனா ஒரு வருடத்தில் இஸ்ரேல் யுத்தத்திற்கு செலவழித்திருப்பதோ நூறு பில்லியன் எனும் போது எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு மிக முக்கியமான பல சம்பவங்கள் நடந்து ஏறி இருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், இந்த பாலஸ்தீன யுத்தத்தை பொறுத்தவரையில இந்த யுத்தத்தினுடைய செய்திகளை நமக்கு துல்லியமாக கொண்டு வந்து தரக்கூடிய வேலையை செய்கிற முதன்மை ஊடகமாக இருப்பது அல் ஜசீரா என்றால் துளியளவும் அதிலே மாற்று கருத்தில்லை. நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாக இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அரபு மூலத்திலிருந்து ஆங்கில மூலத்திலிருந்து பல மொழிகளிலும் செயல்படக்கூடிய அளவுக்கு வியாபித்து நிற்கக்கூடிய ஒரு ஊடகமாக அல் ஜசீரா இருக்கிறது. கத்தார் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ தொலைக்காட்சி, ஆனால் பாலஸ்தீன விவகாரத்திற்கென்றே உருவாக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சியாக அவைகள் செயல்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். காசாவுக்குள் அவர்களுடைய அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டது, அழித்து இல்லாமலாக்கப்பட்டது. அதை தாண்டி இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய அவர்களுடைய அலுவலகத்திற்கு இஸ்ரேலுக்குள் அல் ஜசீரா செயல்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் அல் ஜசீராவினுடைய செய்திகள் சர்வதேச மட்டத்தில் தினம்தோறும் தாக்கத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. காரணம் என்னன்னா, அல் ஜசீராவை பொறுத்தவரையில் நம்ம காசாவுடைய செய்திகளை மட்டும்தான் சொல்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இந்த காசாட பிரச்சனை வந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர்கள் நேரடியாக அங்கிருக்கக்கூடிய செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மகத்தான பணியும் கூட. அதே நேரத்தில் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய செய்திகளை பிபிசியை விட தாண்டி சென்று, அதே போன்று சிஎன்என்ஐ தாண்டி சென்று, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலை தாண்டி சென்று, டைம்ஸை தாண்டி சென்று, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மீடியாவை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அல் ஜசீரா மாதிரி செயல்படக்கூடிய ஒரு மீடியாவை நீங்கள் பார்க்க முடியாது. துல்லியமான செய்திகள், உண்மையான செய்திகள், ஆய்வு கண்ணோட்டமான செய்திகள், எந்த விதமான பக்கச்சார்பற்ற செய்திகளாக அவர்கள் இவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் நம்பிக்கை வென்றிருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அவர்களுடைய செய்தியால் தான் முழு உலகம் இன்றைக்கு காசா பக்கம் திரும்பி நிற்கக்கூடிய காட்சிகளை நீங்க காண முடியும். இப்படியான நேரத்தில் இந்த அல் ஜசீராவை எப்படியாவது அழிச்சிடணுங்கிறதுக்காக பல முனைகளில் தடுமாறிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஒரு கட்டத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக காசாவிலே இருந்த அவர்களுடைய தலைமையகத்தின் மீது வித்தின் ஹாஃப் அன் அவருக்குள்ள வெறும் அரை மணி நேரங்கள் நேரம் ஒதுக்கி தாக்குதல் நடத்தி அழித்தார்கள். அத்தனை சொத்துக்களும் அழித்து நொறுக்கப்பட்டது. ஆனாலும் அதை கூட லைவாக டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருந்தது அல் ஜசீரா என்பதுதான் இங்கே நாம் வியந்து பார்க்க வேண்டிய விவகாரமாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் நேற்று இரவு சரியாக மூன்று மணிக்கு, இதை இரவு மூணு மணிக்கு நடக்கக்கூடிய சம்பவம், இரவு மூன்று மணிக்கு வெஸ்ட் பேங்க், அதாவது மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ரமல்லா என்கிற பகுதிகளில் இருக்கிற அல் ஜசீராவினுடைய அலுவலகத்துக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நுழையக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இரவு மூன்று மணிக்கு அவர்கள் உள்ளே நுழையும் போது அதையும் லைவாக ஒளிபரப்பி கொண்டிருந்தது அல் ஜசீரா. இங்க பாத்தீங்கன்னா, அதாவது இங்க என்ன நீங்க கவனிக்கணும்னா, இஸ்ரேல் ராணுவம் முன்னாலே எல்லோரும் பயந்து நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தங்களுடைய ஆபீஸுக்குள்ள நுழையிறாங்க. அதை தைரியமாக லைவ் கொடுத்துக்கிட்டு நேரடியாக போய் நின்று அவர்களோடு ஒண்டிக்கொண்டு நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அல் ஜசீராவினுடைய உறுப்பினர்கள், அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அவங்க வந்து உங்களுடைய அலுவலகத்தை மூடணும்னு சொல்லி கடிதம் கொடுக்கிறாங்க. அந்த கடிதத்தை தான் அவர்களுடைய டிரெக்டர் என்ன செய்யறாருன்னு கேட்டா படிச்சு காட்டக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் இந்த கேமரா வந்து மறைக்கிற காட்சியை பார்க்கலாம். கோழை ராணுவம், ஒன்றுக்கும் உதவாத ராணுவம் இந்த காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அல் ஜசீராவினுடைய அலுவலகத்தினுடைய இதெல்லாம் கிழிக்கிறாங்க, பேனர்களை எல்லாம் கிழிக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய அலுவலகத்துக்கு வெளியில நடக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்கறீங்க. இது அல் ஜசீராவினுடைய அங்க இருக்கக்கூடிய ரமல்லாவில் இருக்கக்கூடிய அலுவலகம், அந்த அலுவலகத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற காட்சிகள் அந்த இடங்களை தான் அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு மோசமான ஒரு ஊடக அடக்குமுறையை அவங்க செய்யக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். ஒரு ஊடக அலுவலகத்துக்குள்ள இப்படி நுழையவே கூடாது, ஆனா நுழைஞ்சி அநியாயம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள் தைரியமாக அதை எதிர்கொள்ளுகிற காட்சியை நீங்க காணலாம். அதுதான் அல் ஜசீராவினுடைய அத்தனை வெற்றிக்கும் காரணமாக இருக்கு. உண்மையை சொல்றதுக்கு யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இதை பேசுறதுனால பயங்கரவாதம் தீவிரவாதம்னு முத்திர குத்த வருவாங்களான்னா அது பயங்கரவாதமும் இல்லை, தீவிரவாதமும் இல்லை. அதை எதிர்த்து நாம் போராட துணிய வேண்டும். உண்மையை சொல்வதற்கு நாம் பின்வாங்குகிற ஒவ்வொரு கணமும் நாம் ஒரு சமூகத்திற்கு அநியாயம் இழைக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் இது போன்ற விவகாரங்களுக்கு பின்னிற்க கூடாது. நமக்கு தெரியும், நம்ம இந்த காசா விவகாரத்தை பேச ஆரம்பித்த நாட்கள்ல இருந்து இதற்கு எதிராக நடத்தப்பட்ட செயல்பாடுகளும் பல விவகாரங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாக வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காகவும் நாம் சந்தித்திருக்கக்கூடிய இழப்புகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. நீங்க எங்களோட எல்லாம் இருந்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை வந்து நீங்க எங்களை விட்டு போயிருங்க என்றெல்லாம் கடிதம் போட்டவர்கள் எல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் நடந்து அதையெல்லாம் தாண்டி வந்தும் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாளாக இந்த செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஊடகத்தினுடைய அளப்பரிய பணி இதுவாகத்தான் இருக்க முடியும். இப்ப நீங்க என்ன பார்க்கலாம்னு கேட்டா, நைட்டு மூணு மணிக்கு இங்க போய் கடிதத்தை கொடுத்து உங்க அலுவலகத்தை மூடுங்க என்று சொன்னது மட்டுமல்லாம நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அங்கிருந்த உபகரணங்களை அடித்து நொறுக்கினார்கள், பலவற்றை கைப்பற்றினார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஜெருசலம்ல இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய அலுவலகத்துக்குள்ளேயும் போய் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய ஆபீஸையும் மூட சொன்னாங்க. ஆனால் அல் ஜசீரா எந்த விதமான கட்டுப்பாடுகள் இடர்பாடுகள் வந்த போதும் லைவை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பின்னடைவுக்கும் அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் தொடர்ந்து செயல்படத்தான் நினைக்கிற நேரத்தில் ரமல்லாவில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த அலுவலகத்துக்குள்ள டியர் கேஸ் வீசினாங்க. டியர் கேஸ்ன்னா கண்ணீர் புகைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாங்க முடியாது. கண்ணை அடிச்சாங்கன்னு வைங்க, கண் அப்படி எரிஞ்சு தாங்க முடியாம போயிடும். இந்த இலங்கையில் அறகலை நடக்கும்போது புரட்சி ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு கோட்டாபய ராஜபக்சேயை விரட்டி அடித்த புரட்சி நடக்கும்போது போலீஸ் டியர் கேஸ் அடிப்பான். அப்ப தாங்க முடியல நம்ம நிற்கும் போது. அதெல்லாம் மாஸ்க் அது மாதிரி அடிச்சிருந்தோம்னா, அதுக்குரியதை வச்சிருந்தோம்னா தாங்கிடலாம். சும்மாலாம் நினைக்க மூச்செடுக்க முடியாம போயிடும், உயிர் போயிருமோன்னு நினைப்போம். அந்த மாதிரி ஒரு அலுவலகத்துக்குள்ள கொண்டாந்து டியர் கேஸ் எல்லாம் வீசினாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இரவு நேர ஷிப்ட்ல வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரையும் வெளியேற சொல்லி அவர்களுடைய தனிப்பட்ட பொருட்கள், அவங்களோட மொபைல் போன் மற்ற மற்றதை எடுத்துக்கிட்டு வெளியே போகணும், அது இல்லாமல் யாருமே நிற்கக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அல் ஜசீரா மீதான அடக்குமுறையை சர்வதேச நாடுகளும் கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இது நேற்று நடந்த சம்பவம். இதில் என்ன நம்ம கவனிக்கணும்னு சொன்னா, இதற்கு முன்பதாக அல் ஜசீராவுக்கு எப்படியான நெருக்குதல்கள் வந்திருக்கிறது என்பதை பாருங்கள். சரியாக ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இஸ்ரேலுடைய மன்றம் நெசட்ல அல் ஜசீரா பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று சொல்லி அல் ஜசீரா உட்பட்ட சில வெளிநாட்டு ஊடகங்களை தற்காலிகமாக மூடுவதற்கு இஸ்ரேலுக்கு அனுமதிக்கிற சட்ட மூலத்தை அவர்கள் பாஸ் பண்ணி கொண்டார்கள். மே மாதம் ஐந்தாம் தேதி இஸ்ரேலுடைய அமைச்சரவை ஒருமனதாக முடிவெடுத்து இஸ்ரேலில் செயல்பட்டு வந்த அல் ஜசீராவினுடைய அலுவலகத்தை மொத்தமாக இழுத்து மூடினார்கள். அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் செயல்பட தடை விதிக்கப்பட்டது. அங்கிருந்து அவர்களுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும், ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் வெளியேறினார்கள். தற்போது அவர்கள் ஜோர்தானில் இருந்து செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்ம அடிக்கடி பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஜெருசலம்ல இருக்கக்கூடிய அல் ஜசீராவுடைய அலுவலகத்தை மூடுவதற்கு இஸ்ரேல் மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு தடை செய்வதற்கும் அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய நான்காவது ஒப்புதலும் கிடைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ரமல்லாவில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய அலுவலகங்களில் ஆயுதமேந்திய இந்த படைப்பிரிவினர் உள்ளே வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நீங்கள் செயல்படக்கூடாது என்கிற தடையை விதித்தார்கள். தடையை மீறியும் அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தடையை மீறி அவங்க செயல்படுறாங்கன்னு சொன்னா, ரமல்லாவில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய ரமல்லா, அதே போன்று ஜெருசலம், இதுல அல் ஜசீராவினுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதிகள் பாலஸ்டைன் அத்தாரிட்டிக்கு சொந்தமான பகுதிகள், இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அல்ல. எனவே நாங்கள் மூட மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் அதற்கு எதிராக செயல்படக்கூடிய காட்சிகளை தான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி பலவிதமான போராட்டங்களையும் செய்து கொண்டுதான் அந்த சகோதரர்கள் இந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக மாத்திரமல்ல நீங்கள் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள், அல் ஜசீராவுக்கும் அல் ஜசீராவினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்காகவும் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி ஒரு ஊடகத்தை இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நீங்க எங்கேயும் போய் பார்க்க முடியாது. அவ்வளவு மிகப்பெரிய பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே கூர்ந்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான ஒரு நேரத்தில் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய பல சம்பவங்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது நமக்கு தெரியும், ஹெஸ்புல்லாக்களுடைய பேஜர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹிஸ்புல்லாக்களுடைய பல பகுதிகளுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் பழி தீர்ப்போம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு மொத்த பழியை மொத்தமாகவே தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய பிரதி தலைவர் இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இஸ்ரேல் யுத்தத்தினுடைய அனைத்து கதவுகளையும் திறந்து விட்டு விட்டது என்று சொல்லிவிட்டார். நாங்கள் எந்த பக்கம் எப்போது தாக்குவோம், எப்படி தாக்குவோம், எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் என்பதையெல்லாம் நீங்கள் தாக்குதல் நடத்தப்படுகிற போது புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்க முடியும் எப்படி அடி கிடைக்கிறது கிடைக்கிறது என்பதை. வளமேல நமக்கு தெரியும், கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடக்கும். இன்றைக்கு கத்தியுக்ஷாவும் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டிய தாக்குதல்கள் பல நடந்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ராம டேவிட் விமான தளத்தின் மீது டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஹெஸ்புல்லாக்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அதாவது இது அவங்களுடைய விமான தளம், அவர்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் உள்ளிட்ட பல விமானங்கள் இங்கே தான் நிறுத்தப்படும். அதை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார். லெபனானிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமான நிலையம், அந்த விமான நிலையத்தின் மீது தான் அந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதிலையும் குறிப்பாக இந்த இஸ்ரேல் யுத்தத்தினுடைய ஈர்ப்பு மையம் என்று சொல்லப்படக்கூடிய இடம் தான் அந்த இடம். காரணம் என்னன்னா, அங்கே இருந்து தான் அவங்க அந்த பிளைட்டை எல்லாம் ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அங்கிருந்து தான் தாக்குதல் நடத்துறாங்க. அந்த விமான நிலையத்தின் மீது தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்குள் ஆழ ஊடுருவி சென்றிருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய செய்தி. அதிலையும் ஃபாதி ஒன் அதே போன்று ஃபாதி டூ என்கிற இரண்டு வகையான ஏவுகணைகளை தற்போது பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஏவுகணைகள் இந்த ஒரு வருடத்தில் எந்த இடத்திலையுமே லெபனானுடைய போராளி குழுக்கள் பயன்படுத்தவில்லை, புதிதாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த விமான தளங்கள் எல்லாம் வந்து இவ்வளவு நாள் யுத்தத்தில் முதல் தடவையாக தாக்குதல் நடத்தக்கூடிய பகுதிகள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அக்டோபர் எட்டாம் தேதி தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததிலிருந்து முதல் தடவையாக இந்த பகுதிகளுக்கு அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் அது மட்டுமல்லாமல் முதல் தடவையாக பல டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியவர்கள் அதை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாகவும் டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ரமட் டேவிட் விமான தளத்தில் இரண்டாவது முறையாக டசன் கணக்கான ஃபாதி ஒன் அதே போன்று ஃபாதி டூ ஏவுகணைகள் வீசினது மட்டுமல்லாம அவர்களுக்கு எதிராக கத்யூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஆம் எங்களுடைய நிலைகள் மீது பத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நூற்று கணக்கில் அடி அடின்னு அடிச்சு விழுத்தாட்டி இருக்கிறான், பத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் தான் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்று இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதில் நீங்க பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை இங்க நீங்க பார்க்கலாம். ஹிஸ்புல்லாக்களுடைய அடிதான் பத்தி எரியக்கூடிய காட்சிகள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் இந்த இடத்திலே நடத்தப்படுகிறது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், இங்கெல்லாம் பற்றி எரியக்கூடிய காட்சிகள், எவ்வளவு பெரிய தாக்குதல்களை அவங்க இஸ்ரேலுக்குள்ள அறுபது கிலோமீட்டர் உள்ள போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது அந்த விமானப்படை தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய காட்சிகள் இங்கே பதிவாகி இருக்கிறது. பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்க முடியும். அதாவது பதிலடின்னா இதுதான் பதிலடிப்பா என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்களுடைய தாக்குதல்கள் இதிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், இங்கெல்லாம் நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய இஸ்ரேலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளை சாம்பலாக்கக்கூடிய காட்சிகள் பல பதிவாயிருக்கு. இதெல்லாம் இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களை நான் அல் ஜசீரா அங்கே செயல்பட முடியாது. எனவே வருகிற வீடியோக்களை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அங்கே நடக்கக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற நிறைய தாக்குதல்களும் இன்றைக்கு பதிவாகி இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். நிறைய தாக்குதல்கள் அங்கே இன்றைக்கு நடத்தப்படுகிற காட்சிகள் தான் பதிவாகி இருக்கிறது. இப்படி இன்றைக்கு பல பகுதிகளை தீ வைத்து எரித்திருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் நமக்கு தெரியும், அவங்களுடைய இந்த பேஜர்கள் மீதான தாக்கு, தொழில்நுட்ப ரீதியிலான தாக்குதல் அது. அதாவது யாருமே எதிர்பார்க்காத மாதிரி தான் வாக்கி டாக்கி, பேஜர்கள், லேப்டாப் எல்லாம் வெடித்து சிதறியது. ஹேக் பண்ணி தான் அந்த தாக்குதலை நடத்தினாங்கிறத நம்ம விரிவாக சொல்லியிருக்கிறோம். இப்போ அப்படி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது பதிலடி அதுக்கேற்ற மாதிரி இருக்கணுமா இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பதிலடியை கொடுத்துருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், இந்த வாக்கி டாக்கி தாக்குதல்களுக்கு எதிராக இன்றைக்கு இஸ்ரேலுடைய மின்னணு சாதனங்கள், இந்த மாதிரி ஐட்டங்களை தயாரிக்கிற இஸ்ரேலுடைய மிகப்பெரிய கம்பெனியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ரஃபேல் நிறுவனத்தின் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ரஃபேல் நிறுவனம் எவ்வளவு பிரம்மாண்டமானது, எவ்வளவு செல்வாக்குடையது என்பதெல்லாம் அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த ரஃபேல் நிறுவனத்தின் மீதே இன்றைக்கு ஃபாதி ஒன், ஃபாதி டூ ஆகிய ஏவுகணை தாக்குதல்களையும் கத்யூக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய சொத்துக்களை சேதமாக்க துணிந்து விட்டது லெபனானிய குழு என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. அவர்களுடைய நிறுவனங்களை நாங்கள் இலக்கு வைக்க துணிந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹைஃபா பகுதிகளில் நிறைய அவர்களுடைய தொழிற்சாலைகள் மீதெல்லாம் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். மணிக்கணக்காக இந்த தாக்குதல்கள் நீடித்ததாகவும் கத்தியுக்ஷா ராக்கெட்டுகளை தாண்டிய இந்த புதிய வகையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கக்கூடிய அல் ஜசீரா தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது கிலோமீட்டர்கள் அறுபது கிலோமீட்டர்களை தாண்டி ஆழமாக ஊடுருவி இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலில் வெடிச்சு சிதறக்கூடிய அந்த விமான நிலையத்தினுடைய காட்சிகளை தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது அல் ஜசீராவினுடைய அலுவலகத்தினுடைய காட்சிகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இங்கே நிற்கிற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். இது லெபனான்ல லெபனான்ல இருந்து அவர்கள் நடத்திய தாக்குதலை இஸ்ரேலுக்குள்ள பற்றி எரிகிற காட்சிகளுடைய அந்த அழிவுகளுடைய காட்சிகள் தான் இங்கே படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஹூதிகளுடைய படைப்பிரிவு சார்பாக ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். யஹியா சின்வாருடைய புகைப்படத்தோடு அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற காட்சி தான் இது. அவங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் வேதனையோடு அனுபவிக்கிற மிக பயங்கரமான தாக்குதல்களை இனியும் எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நாங்கள் இதற்கு முன்பதாக ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தோம். அதே போன்று ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருந்தோம். அதே நேரத்தில் மேலதிகமாக ட்ரோன் தாக்குதல்களையும் ஹைப்பர்சோனிக் சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். விரைவில் அவற்றை எதிர்பாருங்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹூதிகளும் அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடியும். இதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எனவே அல் ஜசீராவினுடைய செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது, மெச்சத்தக்கது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன பெருபூமிக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய முயற்சிகள், அவர்களுடைய செயல்பாடுகள் அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி அடைய வேண்டும். பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நல்ல மக்களாக, நிம்மதியான மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு நிம்மதியான பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள் என்பதையும் கூறிக்கொண்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், இலங்கையிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலினுடைய ரிசல்ட்டுகள் வெளியாகி முடிவுக்கு வந்திருக்கிறது. இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க என்பவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்தவரையில இவ்வளவு காலமாக இலங்கையை ஆட்சி செய்து வந்தது லிபரலிசம், லிபரல் ஆட்சிகள் தான் இலங்கையிலே மாறி மாறி வந்த நிலையில் முதல் தடவையாக லிபரலிசத்திலிருந்து கம்யூனிசத்திற்கு இலங்கையினுடைய ஆட்சி கைமாறி இருக்கிறது. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள். நாற்பது ஆண்டு கால அவர்களுடைய பொறுமையின் விளைவாக இந்த வெற்றியை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவருடைய நாளைய தினம் இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்க இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீரா தொடர்பாக ஒரு நீண்ட கட்டுரை கூட வெளியிட்டிருக்கிறது. எப்படி இதெல்லாம் நடந்து முடிந்தது என்கிற செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். பெருவாரியான வெற்றி அவருக்கு கிடைத்திருக்கிறது. நிறைய சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு அவருக்கு கிடைத்திருக்கிறது. பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவும் கிடைத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்சியை கொடுப்பவனல்ல, ஆட்சியை எடுப்பவனும் அல்ல. இப்பொழுது ஆட்சி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவர்களுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்க போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்ல போகிறது. சிறந்த ஆட்சி ஒன்று இலங்கைக்கு அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். அடுத்தடுத்த கட்டங்கள் தொடர்பான அப்டேட்டுகளையும் எதிர்பாருங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.